ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Bombay cutting katori blouse cross கட்டிங்கில் எப்படி நம்ம வெட்டுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். இப்போ நம்ம முப்பத்தி எட்டு இன்ச்சு கட்டோரி பிளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம முதல் வந்து பின்பக்கத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்பயுமே நம்ம வந்து எந்த ஒரு இது ப்ளவுஸ் பீட்டு நீங்கள் மடித்து போட்டாலும் எந்த ஒரு ட்ரெஸ்ஸுக்கும் கரையும் கரையும் ஒன்றா இருக்கிற மாதிரி மடித்து போட்டு இந்த மடிப்பு பகுதி வெட்டுறவங்களை பார்த்து இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. கை வந்து நம்ம எப்பயும் போல் வெட்டி எடுத்துக்கலாம். அடுத்ததாக வந்து நம்ம பின்பக்கம் முதல் வெட்ட போகிறோம். பின்பக்கம் வெட்டினா தான் அந்த அளவை வச்சு தான் நம்ம முன்பக்கம் வெட்ட முடியும். பின்பக்க உயரம் பதிமூன்றரை, அதோட கீழே மடித்து தைக்க ஒரு ஒன்றரை இன்ச்சு, ஷோல்டரில் தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, தையலுக்கு மொத்தமாக ரெண்டு இன்ச்சு சேர்க்குறோம். அப்போ பதிமூன்றரை ப்ளஸ் ஒரு ரெண்டு பதினஞ்சரை, பதினஞ்சரை இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. முப்பத்தி எட்டு இன்ச்சு ப்ளவுஸு அப்படிங்கிறப்ப நீங்கள் வந்து முப்பத்தி எட்டை நாலாக பிரிக்கணும். அதாவது நாலால் வகுத்தீங்கன்னா அது ஒன்பதரை வரும். அதுதான் பாடியோட அகலம். அந்த பாடி அகலம் போக மீதம் தையலுக்கு உள்ளே வந்து நீங்கள் ஒரு இன்ச்சில் இருந்து ரெண்டு இன்ச்சு வரைக்குமே கொடுத்துக்கலாம். ஒன்று, ஒன்றரை, ரெண்டு அந்த மாதிரி மூணு சைஸில் உங்களுக்கு துணி எவ்வளோ இருக்கோ அதுக்கு தக்கனா கொடுத்துக்கலாம். இப்போ வந்து பாடி அகலம் எடுக்கிறோம். ஒன்பதரை ப்ளஸ் ஒரு ஒரு இன்ச்சு நான் தையலுக்கு சேர்க்குறேன். ஒன்பதரை ப்ளஸ் ஒரு ஒரு இன்ச்சு மொத்தம் பத்தரை இன்ச்சு அகலம். அதே போல் இந்த பத்தரை இன்ச்சு எடுத்ததுலேருந்து இந்த சைடும் நம்ம ப்ளவுஸோட பின்பக்க உயரத்தை நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். பதினஞ்சரை, பதிமூன்றரை ப்ளஸ் ஒரு ரெண்டு இன்ச்சு தையலுக்கு சேர்த்துருக்கோம், பதினஞ்சரை. இந்த இடத்துலையும் நம்ம பாடியோட அகலம் மேலேயும் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறோம். ஒன்பதரை ப்ளஸ் ஒரு ஒரு இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கோம், பத்தரை, பத்தரை குடிச்சாச்சு. இப்போ நம்ம இதை பாக்ஸ் போட்டுக்கலாம்.
எந்த ஒரு ப்ளவுஸாக இருந்தாலும் நம்ம சாதாரண நேர் கட்டிங் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு Cross Cutting ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, இதே இது கட்டோரி ப்ளவுஸு, நம்ம அதே போல் பிரின்சஸ் ப்ளவுஸ் எதுவாக இருந்தாலும் பேக் சைடு வந்து இது போல் தான் நம்ம மார்க் பண்ணுவோம். இப்போ உயரமும் அகலமும் குறிச்சாச்சு. உயரத்துலையும் நம்ம ரெண்டு இன்ச்சு தையலுக்கு சேர்த்தாச்சு. கீழே மடித்து தைக்க ஒரு ஒன்றரை இன்ச்சு, மேலே ஷோல்டரில் நம்ம தப்போம் இல்லையா, அதுக்கு ஒரு அரை இன்ச்சு, மொத்தமாக சேர்த்து நமக்கு ரெண்டு இன்ச்சு தையலுக்கு விட்டாச்சு. அதை மார்க் பண்ணிக்கிறேன். கீழே ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு மடித்து தைக்கிறதுக்கு பின் பக்கத்தில் மடித்து தைப்போம் அதுக்கு. அதே போல் பாடி அகலத்தில் ஒரு இன்ச்சு கூடுதலாக விட்டுருக்கோம் தையலுக்கு. இப்போ இந்த கரைப்பகுதி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மடிப்பு பகுதி இருக்குது பாருங்கள். இந்த மடிப்பு பகுதியில் தான் மேல் பகுதி கீழே வந்துட்டு விட்டுருங்க. அதாவது நம்ம நிற்கிறோன்னா நமக்கு வெட்டுறவங்களை பார்த்து இந்த மடிப்பு பகுதி போட்டிருப்போம். அவங்களோட இடது கை இடது கை மேலே வரும் மேல் பகுதி. இது வலது கை பக்கம் கீழ்ப்பகுதியாக வச்சுக்கோங்க. இந்த மேல் பகுதியில் கழுத்தோட அகலம் இப்போ நான் வந்து இந்த அளவு ப்ளவுஸில் வந்து முப்பத்தெட்டு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு கழுத்தகலம். இதே இது குறைச்சி வைக்கிறவங்களும் இருப்பாங்க. அது வந்து அவங்களோட அளவு ப்ளவுஸை பொறுத்து என்ன ஒரு சைஸாக இருந்தாலும் கழுத்தளவு ஷோல்டர்லாம் அவங்கவுங்க போடுற விதத்தை பொறுத்து மாறுபடும். நம்ம இப்போ இந்த ப்ளவுஸில் மூணு இன்ச்சு வைக்கிறோம். அடுத்ததான் ஷோல்டர். ஷோல்டர் வந்து ரெண்டே கால் இன்ச்சு, கழுத்து தைக்கிறதுக்கு அரை இன்ச்சும், ஷோல்டரில் ஆம்கோலில் கை வச்சு தப்போம் இல்லையா, அதுக்கு ஒரு அரை இன்ச்சும் சேர்த்து விட்றோம். மூணே கால் இன்ச்சு, ரெண்டே கால் ப்ளஸ் ஒன்று மூணே கால். பாருங்கள், இது மூன்றரை, அதுக்கு முன்னாடி இருக்கிறது மூணே கால். மூணே கால் இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஆம்கோல் குறிச்சுக்கலாம். ஆம்கோல் ஆறு இன்ச்சு. அதே இப்போ பின்கழுத்து இறக்கம் எட்டரை வைக்கிறோம். அதே போல் இந்த கழுத்தகலம் இங்கே என்ன எடுத்தோமோ அதே அளவு இந்த இடத்துல மார்க் பண்ணுறோம். அந்த எட்டரை வச்சோம் இல்லையா, அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு இங்கேயும் அந்த எட்டரை செக் பண்ணி மார்க் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரிலாம் நீங்கள் மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அளவுகள் மாறாமல் இருக்கும். அடுத்தது இப்போ கழுத்துக்கு நம்ம மார்க் பண்ணியாச்சு. அடுத்ததாக ஆம்கோலுக்கு மார்க் பண்ணணும். ஆம்கோல் மார்க் பண்ணையில் இங்கே ஆறு இன்ச்சு வச்சுக்கோங்க, நேராக இருக்குது. அதே போல் இந்த இடத்துல இப்போ ஆம்கோலுக்கும் பாக்ஸ் போட்டாச்சு, கழுத்துக்கும் பாக்ஸ் போட்டாச்சு. இப்போ பின் கழுத்து இறக்கம் நான் வந்து கொஞ்சம் நல்லா ரவுண்ட் ஷேப் வரணுங்கிறப்ப இந்த இடத்துல இருந்து ஒரு பாருங்கள், இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு வைக்கிறேன். அதே போல் ஆம்கோலுக்கு இது வந்து இது கழுத்து வந்து இது நல்லா ரவுண்டாக ஷேப்பாக இருக்கும். இந்த மாதிரி வெட்டினீங்கன்னா உங்களுக்கு நான் கழுத்தெல்லாம் எப்படி வெட்டுறது அப்படின்னு நிறைய ரவுண்ட் நெக்லேயே நிறைய மாடல்ஸ் போட்டிருக்கேன். அதையும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தர்றேன், போய் பாருங்கள். இப்போ அடுத்ததாக ஆம்கோல். ஆம்கோல் பின்பக்க ஆம்கோல் எப்பயுமே ஒன்றே கால் ஒன்றே கால் வைக்கிறோம். இங்கே வந்து தையலுக்கு ஒரு இன்ச்சு விட்ருக்கோம் இல்லையா, இந்த இடத்துல நம்ம உள்ளே தைக்கிறதுக்கு அந்த இடத்த குறிச்சிக்கோங்க. இப்போ நான் ஒன்று விட்டனால ஒன்று குறிச்சிருக்கேன். இதே இது நீங்கள் ஒன்றரை விட்டிங்கன்னா ஒன்றரை குறிச்சிக்கணும், ரெண்டு விட்டிங்கன்னா ரெண்டுன்னு குறிச்சிக்கணும். அந்த மாதிரி குறிச்சிட்டு அவ்வளோதான். பின்கல் பின்பக்க ஆம்கோல் நம்ம வரைஞ்சாச்சு. இப்போ பின்பக்கத்தை நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இது வந்து சைடில் நம்ம தையலுக்கானதை இங்கே மார்க் பண்ணிக்கோம். இது கீழே நம்ம பின்பக்கத்தில் மடித்து தைக்கிறதுக்காக மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம கட்டோரி ப்ளவுஸோட பின்பக்கம் வெட்டியாச்சு. அடுத்ததாக இதை நம்ம ஒரு சார்ட்டில் மார்க் பண்ணிவிட்டு முன்பக்கம் அதில் வெட்டி எடுத்துட்டு அந்த சார்ட்டை போட்டு தான் நம்ம துணியில் கட் பண்ணணும். இப்போ நம்ம இந்த பின்பக்கத்தை பாருங்கள், இந்த மடிப்பு பகுதி வெட்டுறவங்களை பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சு நம்ம சரியாக வச்சுக்கணும். இது வந்து சார்ட் வந்து சிங்கிள் பேப்பராக நீங்கள் போட்டுக்கிட்டால் போதுமானது. இப்போ இதே அளவுக்கு கழுத்தை தவிர மித்த எல்லாத்தையும் வரைஞ்சிடுறோம். எதுக்காக அப்படின்னா முன்பக்கம் கழுத்து வந்து கொஞ்சம் ஏற்றி வரும், இதே கழுத்து வரையக்கூடாது. மித்த எல்லாத்தையும் நம்ம வரைஞ்சிக்கலாம். முதல் ஷோல்டர் துணியில் இப்போ நான் லைட்டாக டாட் டாட் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம நல்லா மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா ஸ்கெட்சு வந்து துணியில் பட்டுரும். இப்போ பின்பக்கத்தில் ஆம்கோல் வரைஞ்சாச்சு, நம்ம அகலத்துக்கு உயரம்லாம் வரைஞ்சாச்சு. இப்போ வந்து ஷோல்டரும் வரைஞ்சிட்டோம். இப்போ முன்கழுத்து இறக்கத்தை தான் நம்ம வரையணும். இந்த இடத்துல இப்படி மார்க் பண்ணிக்கோங்க.
இந்த இடத்த சரியாக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இந்த துணியை எடுத்துடலாம். எப்பயுமே பின்பக்க உயரமும் முன்பக்க உயரமும் தைக்கிறப்ப நமக்கு சரியாக இருக்கணும், ஒரே அளவில் தான் இருக்கணும். நம்ம முன்பக்கம் வந்து கப் ஷேப்புக்கு டாட் பிடிக்கிறது எல்லாமே போக பட்டி எல்லாம் சேர்த்து தைக்கிறப்ப இதே பின்பக்க உயரம் நமக்கு வரணும். இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ நம்ம ஆம்கோலுக்கு அந்த பாக்ஸை போட்டுருவோம். அப்போதான் நம்ம முன்பக்கத்துக்கு கொஞ்சம் குடஞ்சி கட் பண்ணணும் இல்லையா, அது சரியாக வரும். அடுத்தது முன்கழுத்து இறக்கம். முன்கழுத்து இறக்கம் வந்து ஒரு ஆறு இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த இடத்துல அதே மூணு இன்ச்சு கழுத்து அகலம் பேக்கில் என்ன எடுத்தோமோ அதே அளவு தான். இப்போ இதை பாக்ஸ். இப்போ முன்கழுத்து இறக்கம் ஆறு இன்ச்சு, அதே போல் கழுத்து அகலம் மூணு இன்ச்சு வச்சு நம்ம பாக்ஸ் போட்டாச்சு. இது வந்து நான் வந்து இந்த இடத்துல ஒரு அரை இன்ச்சு தான் வைக்க போகிறேன். ஏன்னா முன்கழுத்து அப்போ தான் நல்லா டீப்பாக இருக்குன்றதுக்காக. இப்போ முன்கழுத்தும் நம்ம வரைஞ்சாச்சு. இப்போ நம்ம இந்த சார்ட்டில் நம்ம முன்பக்க உயரம், அதாவது நம்ம நார்மலாக கப் ஷேப்புக்கு முன்பக்க உயரம் எடுப்போம் இல்லையா, அந்த முன்பக்க உயரம் ஒவ்வொருத்தர் அளவுக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ இந்த அளவு பிளவுஸில் வந்து நமக்கு பதினொன்றரை இன்ச்சு தையலுக்கு வந்து மேலே ஷோல்டரில் தைக்க அரை இன்ச்சும் கீழே வந்து பட்டி வச்சு தைப்போம் இல்லையா, அதுக்கு ஒரு அரை இன்ச்சு சேர்த்தோம்னா நமக்கு பன்னெண்டரை இன்ச்சு வருது. பன்னெண்டரை இன்ச்சு நம்ம குறிச்சுக்கிறோம். இது போல் எல்லா இடத்துலையும் பன்னெண்டரை வச்சு குறிச்சிக்கோங்க. அப்படியே நம்ம கோடு போட்டுடலாம்.
இதுதான் வந்து நம்மளுக்கு முன்பக்க உயரம். நம்ம இந்த கட்டோரி பிளவுஸில் முன்பக்கத்துக்கு இந்த கப் ஷேப் பிடிக்கிற ஒன் டாட்டு தான் வைக்க போகிறோம். ஒரே ஒரு டாட் வச்சு தான் நம்ம தைக்க போகிறோம். அதுக்கு Cross Cutting போட்டு நம்ம கட் பண்ண போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிரேசியர் போடாதவங்க இந்த மாதிரி பிளவுஸ்லாம் போடுறப்போ உங்களுக்கு ரொம்பவே ஃபிட்டாக இருக்கும். முன்பக்க உயரம் நம்ம குறிச்சிட்டோம். அடுத்ததாக முன்பக்கத்துக்கு ஆம்கோலை கொஞ்சம் நம்ம குடஞ்சு கட் பண்ணணும் இல்லையா, அதை கட் பண்ணிடலாம். பாருங்க, ஒன்னே கால் வச்சோம். இப்போ இதுல இருந்து ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கி மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இங்கே இதே ஆம்கோல் இருக்கட்டும். ஷோல்டரில் இதே அளவு வச்சுக்கிட்டு லேசாக அவ்வளோதான். முன்பக்கத்துக்கான ஆம்கோல் லேசாக நீங்கள் இந்த மாதிரி குடஞ்சி கட் பண்ணிக்கோங்க, வரைஞ்சிக்கோங்க. இது வந்து இந்த இடம் வந்து லூஸ் வர்றவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் குடஞ்சிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த இடத்துல மட்டும் நீங்கள் இந்த மாதிரி வரைஞ்சிக்கலாம். இது தேவைப்படாது. இந்த ப்ளவுஸ்காரவங்களுக்கு இந்த இடத்துல லூஸ் விழுகும், அதனால நான் இந்த வந்து வளைவு போட்டிருக்கேன். அடுத்ததாக வந்து இப்போ கீழே வந்து நம்ம கப் ஷேப்புக்கு அந்த ஸ்ட்ரைட்டாக இருந்தால் நம்மளுக்கு ப்ளவுஸு வந்து பாடி ஷேப்புக்கு சரி வராது. அதுக்காக நம்ம நார்மல் ப்ளவுஸ்க்கு எடுக்கிற அளவு தான் எடுக்கணும். பாருங்கள், கீழே இருந்து கழுத்து பகுதியில் ஒன்றரை இன்ச்சு குறிப்போம். ஒன்றரை இன்ச்சு மேலே குறிச்சிக்கோங்க. கீழே இருந்து ஒன்றரை இன்ச்சு. அதே போல் ஆம்கோல் பக்கம் இந்த பாயிண்ட்லேருந்து ஒரு இன்ச் எடுப்போம். இங்கே ஒரு இன்ச்சு, கழுத்து பகுதியில் ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிருக்கோம். இப்போ இதை வந்து இப்படி வளைச்சு நம்ம வரையணும். இந்த வளைச்சு வரைகிறதுக்கு ஒரு மூணு இன்ச்சு அந்த இடத்துல நீங்கள் இந்த பாயிண்ட்டை இப்படியே கொண்டு வந்தீங்கன்னா அந்த மூணு இன்ச்சுக்கு இப்படி கொண்டு வர மாதிரி பார்த்துக்கோங்க. அதே போல் இங்கேயும் மூணு இன்ச்சு எடுத்துக்கிறோம். அவ்வளோதான். இப்போ இதுதான் முன்பக்கம். இது பட்டிக்கு வரும், இந்த ஷேப்பெல்லாம் பட்டிக்கு. இப்போ நம்ம இதுலேயே வந்து கட்டோரி பிளவுஸ்க்கு நம்ம மார்க் பண்ண போகிறோம். கட்டோரி பிளவுஸ்க்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்கே நார்மலாக நம்ம டாட் மார்க் பண்ணுறதெல்லாம் மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த முதல்ல வந்து இந்த கழுத்து பகுதியில் கீழ்ப்பகுதியில் வந்துருங்க. இங்கே வந்து இடைவெளி, கப் ஷேப்புக்கான இடைவெளி ரொம்ப முக்கியம். அது வந்து ரெண்டரை இன்ச்சு வைக்கிறோம். இந்த ரெண்டரை இன்ச்சு இந்த டாட்டோட அளவு வந்து நீங்கள் ரெண்டரை வச்சுருக்கேன் நான். இது வந்து ஒவ்வொரு பிளவுஸுக்கும் அளவு ஷார்ப்பை பொறுத்து நம்ம அளவுகளை மாற்றிக்கலாம். அரை இன்ச்சு கூடுதலாக வரும், இல்லை அரை இன்ச்சு குறைச்சி வரும், அவ்வளோதான். நம்மளுக்கு வந்து இந்த ரெண்டரைலேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு எடுக்கிறேன்.
பாருங்க. இப்போ இந்த ரெண்டரைல பாதி ஒன்னே கால் இன்ச்சு இங்கே குறிச்சிருக்கும் சென்டரில். இப்போ இந்த ஒன்னே கால்ல இருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு ஹைட்டு, டாட்டோட ஹைட்டு, மெயின் டாட்டோட ஹைட்டு. இப்போ இப்போ மெயின் டாட்டை நம்ம குறிச்சாச்சு. இங்கே டூ பாயிண்ட் ஃபைவ். அதே போல் இந்த இதுவும் இந்த இடம் இருக்கு பாருங்க, இது டூ பாயிண்ட் ஃபைவ், இந்த இதுவும் டூ பாயிண்ட் ஃபைவ். இந்த உயரமும் இது வந்து இந்த அளவு வேணால் சிலருக்கு மாறுபடலாம். இந்த அளவு மேக்சிமம் வந்து இந்த முப்பத்தெட்டு இன்ச்சுக்கு மாறுபடாது, இதே அளவு தான். அடுத்ததாக என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ வந்து நார்மலாக நம்ம நார்மல் ப்ளவுஸில் எப்படி நம்ம டாட் மார்க் பண்ணுவோமோ அதே போலயே மார்க் பண்ணியாச்சு. இப்போ கழுத்து பகுதி, இந்த கட்டோரி ப்ளவுஸுக்கு இந்த கழுத்து ஷார்ப் இந்த மார்க்கிங் வருது பாருங்க, பாக்ஸு. இந்த பாக்ஸ்ல இருந்து ஒரு ஒன் இன்ச் எடுத்துக்கோங்க. இந்த ஒன் இன்ச்சு இங்கேருந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ், அதாவது ரெண்டரை இன்ச்சு. இந்த பாருங்க, இந்த மெயின் டாட் குறிச்சிருக்கோம் பாருங்க, இதுல இருந்து ஒரு ரெண்டு ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கலாம். நான் ஒரு ரெண்டரை இன்ச்சு வைக்கிறேன். இது வந்து பெரிய சைஸை பொறுத்து இது அளவுகள் மாறுபடும். இப்போ இந்த பாயிண்ட்டு இந்த பாயிண்ட்டையும் நம்ம ஜாயின் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னால, இந்த ஆம்கோலில் உள்பக்க வளைவு, அதாவது முன்பக்கத்துக்கு வளைவு வரைஞ்சிருக்கோம் பாருங்க, அதுல இருந்து பாருங்க இங்க இந்த இடத்துல இருந்து நம்ம டேப்பை வைக்கிறோம். வச்சு ஒரு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த சென்டர்ல சரியா வைக்கணும். ஒன்றரை இன்ச்சு நம்ம மார்க் பண்றோம். இப்போ என்ன பண்றோம், இந்த பாயிண்ட்டு இந்த பாயிண்ட்டு இந்த பாயிண்ட்டும் நமக்கு ஜாயிண்ட் ஆகணும். அதுக்கு மெதுவாக இப்படியே போட்டுட்டு வாங்க, டாட் டாட்டா போடுங்க. இங்கே அப்படியே ஸ்ட்ரைட்டாக கொஞ்சம் கொண்டு வாங்க, வளைக்காம. அதுக்கப்புறம் இதை இப்படி கொண்டு வந்துடும். இது வந்து ஒன் இன்ச் எடுக்கிறோம். இந்த இடம் இந்த இடைவெளி வந்து நமக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் இன்ச்சு, இந்த கேப் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ். இப்போ இந்த மாதிரி நீங்கள் எடுத்து இதை கட் பண்ணிட்டு, இது வந்து கீழே உள்ளது ஃபுல்லும் நமக்கு பட்டியோட அளவு. பட்டியோட அளவுன்னு வரையில நமக்கு இங்கே டூ பாயிண்ட் ஃபைவ் வச்சோமா இப்படி வந்துடும். இந்த டூ பாயிண்ட் ஃபைவை இதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பட்டி அளவு எடுக்கையில் நான் அதை சொல்கிறேன். முதல் வந்து இந்த கட்டோரி பிளவுஸ்க்கானதை நம்ம கட் பண்ணிடலாம். ரொம்பவே சிம்பிள், ஆனால் ரொம்பவே நீட்டாக அழகாக இருக்கும். இதுக்கு பேர் வந்து பாம்பே கட்டிங் சொல்லுவாங்க. இது ஆனால் மேக்சிமம் வந்து நிறைய பேர் இப்போ போடுறாங்க. இந்த ஷேப்புக்கு முத கட் பண்ணிடலாம். பட்டியை எடுத்துடலாம். இது பட்டி. இப்போ என்ன பண்ணுறோம், கழுத்தை கட் பண்ணிட்டே வரீங்க. இப்போ இந்த ஷேப்பை நம்ம கட் பண்ணிட்டோம். இது வந்து நம்மளுக்கு முன்பக்கம் வந்து த்ரீ பீஸ் வரும். ஒன் டாட்டு த்ரீ பீஸ். அதாவது நான் வெட்டிட்டு உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ முன்பக்கம் நம்ம கப் ஷேப் பிடிப்போம் இல்லையா, இந்த இட கழுத்துல இருந்து முன்பக்கம் அந்த கப்புக்கு மட்டும் நம்ம தனியாக இப்படி கட் பண்ணி எடுத்துடுறோம். இதில் வந்து ஒரே ஒரு டாட் தான் நம்ம பிடிப்போம். சைடில் இங்கே ஒரு டாட்டோ இங்கே ஒரு டாட்டோ நமக்கு தேவையில்லை. இது ஃபினிஷிங் ரொம்பவே சூப்பராக வரும் பாருங்க. இது ஒரு பீஸு, இது ஒரு பீஸு, டூ பீஸ் ஆச்சா முன் பக்கத்தில். இந்த பட்டி ஒன்று வைப்போம் இல்லையா, பட்டி இங்கே டாட் பிடிக்கிறப்ப இதையும் நம்ம குறைக்க வேண்டியது வரும். இப்படி இங்கே குறைச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பட்டி இந்த ஷேப் தான் அப்படி வரும். நம்ம நார்மல் ப்ளவுஸ்க்கு பட்டி வெட்டுற மாதிரி வெட்ட தேவையில்லை. நம்மளுக்கு இதே அளவை இந்த பீஸில் வந்து நீங்கள் இப்படி கொஞ்சம் இப்படி வச்சு நம்ம அப்படியே பட்டி அளவை எடுத்துக்கலாம். இப்போ இந்த பீஸுகளை வச்சு தான் நம்ம துணியில கட் பண்ண போகிறோம். இதை வந்து நேர் கட்டிங்கில் போடுவோம். இந்த கப் ஷேப்பை மட்டும் நீங்கள் Cross Cutting ல, இந்த கட்டோரி பிளவுஸுக்கு இந்த இதை Cross Cutting ல இப்படியே நேர் கட்டிங் போட்டு கட் பண்ணலாம். ஆனால் Cross Cutting போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக வரும். இப்போ நம்ம Cross Cutting ல போட்டு வெட்டலாம். துணியில போட்டு இந்த அளவுகளை வெட்டலாம். இப்போ நம்ம இந்த ரெண்டு பீஸ் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல தான் நம்ம ஜாயின் பண்ணுவோம். அப்படிங்கிறப்ப இந்த இடத்துலையும் தையலுக்கு விடணும் மார்க் பண்ணையில. அதே போல் இந்த பீஸ்லையும் தையலுக்கு இந்த இடத்துல விடணும். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இது எந்த இடத்துல சரியாக நமக்கு இப்போ மேலே போட்டோம்னா இந்த இடத்துல பத்தாமல் இருக்கும். அப்போ துணியில எந்த இடத்துல நமக்கு சரியாக வருதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி போட்டுக்கோங்க. பாருங்க, இங்கேயும் சரியாக இருக்குது.
இதே அளவில் இப்படி மார்க் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு அரை இன்ச்சு கூடுதலாக நம்ம தையலுக்கு விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. இங்கே ஒரு இன்ச்சு தையலுக்கு இதான் கட் பண்ணுறது. இது வந்து ஏற்கனவே பீஸில் இருந்த மார்க். இப்போ நம்ம இந்த இடத்துல தான் தைக்கணும் இல்லையா? ஒரு அரை இன்ச்சு சரியாக அரை இன்ச்சில் தச்சிருவீங்க அப்படின்னா அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு கூடுதலாக தான் கொஞ்சம் தப்பேன் அப்படின்னா ஒரு முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணிங்கன்னா அந்த முக்கால் இன்ச்சே நீங்கள் தைக்கணும். நான் ஒரு அரை இன்ச்சு தான் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம இப்போ இந்த இடத்துல வெட்ட போகிறோம். இப்போ இதை இப்படி மார்க் பண்ணியாச்சு. அடுத்ததாக வந்து இந்த பீஸ் இருக்கு இல்லையா, இது இப்படி வரும். அதை வந்து இந்த பீஸை தான் நம்ம இது நேரில் போட்டிருக்கோம் பாருங்க, நேர் பீஸு. இதை வந்து கண்டிப்பாக நம்ம நேர் பீஸ்லையும் போட்டு கட் பண்ணலாம். ஆனால் கிராஸ் பீஸில் போட்டிங்கன்னா இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். Katori blouse cross cutting blouse நம்ம இப்போ கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. இப்படி இதுதான் நேரு கழுத்து பக்கம். இதை வந்து இந்த கழுத்து வளைவு இருக்கு பாருங்க, இதை அப்படி கிராஸாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இங்கேயும் துணி சரியா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு இப்போ இந்த இடத்துல தான் நம்ம தப்போம். இங்கே மட்டும் நீங்கள் ஒரு அரை இன்ச்சு கூடுதலாக மார்க் பண்ணால் போதுமானது. இப்போ எல்லாம் மார்க் பண்ணிட்டோமான்னு செக் பண்ணிட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த இடத்துல இங்கே அரை இன்ச்சு விட்டீங்கன்னா அதே தையலுக்கு இங்கே அரை இன்ச்சு விடுங்க. இங்கே முக்கால் இன்ச்சு விட்டீங்கன்னா அதே அளவே விடுங்க. நம்ம அரை இன்ச்சு தானே இங்கே விட்டுருக்கோம், ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம முன் பக்கத்துக்கு வரைஞ்சி வச்சாச்சு. இப்போ கட் பண்ணிடலாம். இது ஆம்கோல், இங்கே தையலுக்கு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இது கழுத்து. இங்கே நம்ம இந்த இடத்துல தான் டாட் பிடிப்போம். நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை பாருங்க. அப்படி வச்சுக்கிட்டு இதே அளவில் நம்ம மார்க் பண்ணிடலாம். இந்த ரெண்டரை இன்ச்சு, அதே போல் இங்கே ரெண்டரை.
அவ்வளோதான். இந்த மெயின் டாட்டை மட்டும் நீங்கள் குறிச்சிட்டிங்கன்னா நம்ம தைக்கையில் இது ரெண்டை இப்படி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இது மெயின் டாட். தைக்கையில் டக்குன்னு இப்படி மடித்து போட்டு உயர ரெண்டரை வச்சு சல்லுன்னு நம்ம தைச்சிடலாம். இப்போ இங்கே ஒரே ஒரு சிங்கிள் டாட் தான் வரும். அதுக்கப்புறமா இந்த இதை நம்ம ஜாயின் பண்ணிடுவோம். இங்கே வந்துடும். இது சரியாக இந்த இடத்துல வந்துடும். சுரையில் இந்த இடம் சரியாகும். இங்கே டாட்டு சிங்கிள் டாட் தான். அடுத்து நம்ம இப்போ வந்து கட்டோரி பிளவுஸுக்கு நம்ம கிராஸ் கட்டிங்கில் போட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததான் நம்ம பட்டி எடுக்கணும். பட்டி இருக்கு இல்லையா, இந்த ரெண்டரை இன்ச்சு டாட் பிடிக்கிறத நம்ம மார்க் பண்ணி வச்சிருக்கோம். அதில் ஒரு முக்கால் இன்ச்சு குறைச்சிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த வளைவுக்கு ஒரு மூணு இன்ச்சு எடுக்கிறோம் பாருங்க. இந்த வளைவுக்கு இங்கே மூணு இன்ச்சு எடுத்துருக்கோம் பாருங்க. அந்த இடத்துல அந்த இடத்த சரியா அப்படின்னு மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த ரெண்டரை இன்ச்சு குறிச்சிருக்கோம் பாருங்க. ஏன்னா கொஞ்சம் வந்து நம்ம பட்டி எப்பயுமே வந்து கொஞ்சம் டாட்டுக்கு மைனஸ் பண்ணி ஃபுல்லாக மைனஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் தைக்கையில கொஞ்சம் பத்தாம போயிடும். அதனால நம்ம Nivi Tailor மெத்தட் படி கொஞ்சம் கூடுதலாக தான் எடுப்போம். அப்படிங்கிறப்போ ஒரு முக்கால் இன்ச்சு அரை இன்ச்சு கூடுதலாக நம்ம வச்சு இப்போ இதே அளவுக்கு இப்படி மடித்த மணியே வச்சுட்டு பார்த்துக்கோங்க. இந்த மூணு இன்ச்சு எடுத்துருக்கோம் பாருங்க. நம்ம டாட்டுக்கு ரெண்டரை மெயின் டாட்டுக்கு எடுப்போம், அதை விட்டுருங்க. இங்கே வளைக்கிறதுக்கு ஒரு மூணு இன்ச்சு எடுத்துருக்கோம் பாருங்க. அந்த இதையும் இந்த ரெண்டரை பாயிண்ட்டையும் கொண்டு வந்து இங்கே இப்படி அழுத்தி விட்டுருங்க. இப்போ இதே ஷேப்புக்கு நம்ம பட்டியை வெட்டிடலாம். இப்போ இந்த மிச்ச துணி இவ்வளவுதான் எல்லாம் வெட்டியாச்சு. இப்போ பட்டி மட்டும் ரெண்டு பட்டிக்கு வரும். உள்ளே வந்து கனமான துணி கொடுத்து நம்ம பட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே பட்டி வந்து இதே அளவுக்கே வெட்டிடலாம். ஏன்னா நம்ம பின்பக்கத்தில் உயரத்துக்கு ரெண்டு இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கோம் இல்லையா, அதே போல் பட்டிக்கும் இங்கே அந்த ரெண்டு இன்ச்சு தையலில் வரும். பட்டியில் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ராவாக வரும். அரை இன்ச்சு மேலே இந்த முன்பக்கம் கப் ஷேப் தைக்கிற இடத்துல பட்டியையும் ஜாயின் பண்ணுறப்போ ஒரு அரை இன்ச்சு ரெண்டுலையுமே அரை அரை போகும். அதெல்லாம் உங்களுக்கு சரியாக வந்துடும். இப்போ பாருங்க, பட்டி கட் பண்ணிட்டோம். இதில் வந்து நமக்கு கழுத்து பக்கம் ஒரு அரை இன்ச்சு கூடுதலாக தான் பட்டி வரும். ஆம்கோல் பக்கம் கொஞ்சம் அரை இன்ச்சு கம்மியாக தான் வரும். ஏன்னா நம்ம கழுத்து பக்கம் ஒன்றரை இன்ச்சு எடுத்தோம் இல்லையா கப் ஷேப்புக்கு, அந்த வளைவுனால அதே அளவு தான் நம்ம வெட்டியிருக்கோம். அப்படிங்கிறப்ப நம்ம தைக்கையில கழுத்து எது ஆம்கோல் பக்கம் எதுன்னு பார்த்து கவனமாக தைக்கணும். நான் தைக்கிற வீடியோவில் உங்களுக்கு இன்னும் தெளிவாகவே நான் தைச்சு காமிக்கிறேன். இப்போ கட்டோரி பிளவுஸ் முப்பத்தி எட்டு இன்ச்சு கட்டோரி பிளவுஸ் வந்து கிராஸ் கட்டிங்கில் போட்டு நம்ம கட் பண்ணியிருக்கோம். பின்பக்கம் வெட்டணும், முன்பக்கத்தில் ரெண்டு பீஸ் வரும். இது ஆம்கோல், இது இந்த அடுத்ததா பட்டி, கை, பட்டன் பீஸு எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. பட்டி கூடுதலாக ரெண்டு பட்டி வேற கிளாத்தில், கனமான கிளாத்தில் நம்ம கனமான துணியில வெட்டி எடுத்துக்கலாம் தைக்கையில. இப்போ அடுத்தது கை, கழுத்து piece, cross piece, button piece எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ இந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இதே போல் நீங்களும் பிளவுஸ் வெட்டி பாருங்க. நான் இதோட தொடர்ச்சியாக உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இந்த பிளவுஸை நம்ம எப்படி அழகா தைக்கிறது அப்படின்றதையும் பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். இருக்கும் நம்புறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.